கனவு என்பது கிராமத்துக்கும் நகரத்துக்கும் பொதுவானது. எனினும் கனவு நனவாக எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். அந்த எதிர்பார்ப்பு பணிகளின் மூலமே உருவாகின்றது. இது கம்மெத்தவினால் முன்னெடுக்கப்படும் புதிய பணி. மாத்தளை வில்கம்வ கொடவுல்பத்த கிராம மக்களுக்கும் ஹிமிலியாக்கட கிராம மக்களுக்கும் பழமையான கதையொன்று உள்ளது. கம்மெத்தவினரான எமக்கும் அந்த கதை நன்றாக தெரியும். 2023ஆம் ஆண்டு கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் போது இந்த கதையை நாம் அறிந்து கொண்டோம். இந்த கிராமங்களை சேர்ந்த மக்கள் மழைக்காலங்களில் அட்டம்பை ஆற்றை உயிராபத்துக்கு மத்தியிலேயே கடக்க நேரிடுகின்றது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையிலும் இவர்கள் தமது பயணத்தை தொடர்கின்றனர். கல்வி, விவசாயம், உயிர் இவை அனைத்திலும் ஆபத்தே எஞ்சியது. இந்த ஆபத்து தொடர்பில் எவரும் கரிசனை கொள்ளாததால் இந்த இரண்டு கிராமங்களை இணைப்பதற்கு மரப்பாலம் கூட அமைக்கப்படவில்லை. ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் இவ்வாறே சென்று வந்தனர். ஆறு பெருக்கெடுத்தால் இக்கிராம மக்கள் நிர்கதியடைகின்றனர். எனவே இந்த இரண்டு கிராமங்களையும் இணைப்பதற்கு பாலத்தை அமைத்துக் கொடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ඉස්කෝල ළමයි
பாடசாலை மாணவர்கள் மழைக்காலத்தில் பயணிக்க முடியாது. அக்கறையில் உள்ள வீடொன்றில் பிள்ளைகளை வைத்திருப்போம். நீர் வடிந்தோடுவதற்கு 3-4 மணித்தியாலங்கள் காத்திருக்க வேண்டும்.
ඒ එනකොට පැය 3-4ක් ඉන්න ඕන මේ ඇලේ වතුර බහින.
இதனை கடப்பதற்கு இரவு பொழுதாகிவிடும்.
ඉතින් රෑ වෙනවා අපි ගොඩ මේ ගොඩ යන.
30 வருடங்களாக இதே நிலைமை தொடருகிறது.
අවුරුදු දැන් 30ක් වාගේ වෙනවා.
வாகனம் பயணிக்கவும் முடியாது, நோயாளர்களை கொண்டு செல்லவும் முடியாது. யானைகள் வரும் காலத்தில் கொட்டிலுக்கு செல்லவும் முடியாது.
අපි යමු ගම් මැද්දට පොදු මහ ජන කල අතරට. දැන හඳුනාගෙන ජන දුක විසඳුම් පිළියම් සෙවුමට.
கிராம மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் மத அனுஷ்டானங்களுடன் புதிய பாலத்துக்கான பணிகளை கம்மெத்த இன்று ஆரம்பித்தது. இந்த திட்டத்துக்காக கம்மெத்தவுடன் ஸ்பீட் மார்க் டிரான்ஸ்போர்டேஷன் லங்கா நிறுவனம் கைகோர்த்துள்ளது.
ශාවක සංඝෝ උජුපටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ සාමීචි.
கம்மெத்த தலைவர் ஷிவான் டேனியல், ஸ்பீட் மார்க் டிரான்ஸ்போர்டேஷன் லங்கா நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுனில் மாலவன் மற்றும் அத்தல் மாலவன் ஆகியோர் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். ஒரு பணியை ஆற்றும் போது பல சவால்களை சந்திக்க நேரிடும். எனினும் இந்த நிகழ்வில் பங்கேற்ற மாத்தளை மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் MR Wijayasundara, Wilgamuwa பிரதேச செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் TS Basnayake, Wilgamuwa வலயக்கல்வி பணிப்பாளர் நிலத்த குணசேகர, ஹெட்டிப்பொல போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி WMP Weerasekara, Mahaweli பிராந்திய முகாமைத்துவ அலுவலகத்தின் பிரிவு முகாமையாளர் நிஷாந்த தொடம்தெனிய உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அந்த சவால்களை எதிர்கொள்ள கம்மெத்தவுடன் இணைந்து செயற்படுகின்றனர்.
පිළියම් සෙවුමට.
අද මේ පොඩි මොබයිල් ෆෝන් එකකින් ඇමරිකාවේ ඉන්න කාට හරි කතා කරන්න පුළුවන්, රූපේ දකින්න පුළුවන් කාලෙක මේ ගම්වාසී හැමෝටම තියෙන්නේ පොඩි හීනයක්.
இந்த சிறிய கையடக்க தொலைபேசியில் அமெரிக்காவில் உள்ள எவருடனும் தொடர்பு கொண்டு பேசுவதற்கும் அவர்களை காண்பதற்கும் இயலுமை உள்ள இந்த காலகட்டத்தில் கிராம மக்களிடையே சின்னஞ்சிறு கனவே உள்ளது.
ලොකු එකක් නෙමෙයි, අහසට යන හීනයක් නෙමෙයි.
நிலவுக்கு செல்வதை போன்ற பெரிய கனவொன்றுமில்லை.
මේ මෙතන ඉඳන් එහාට යන්න පාලමක් යන්න එන්න හදාගන්න.
இங்கிருந்து அந்த பக்கம் செல்வதற்கான பாலத்திற்காகவே இவர்கள் கனவு காண்கின்றனர்.
ඉතින් ඒකට අද මුල් ගල තියලා අඩිතාලම දාලා මේක කරන එක අපිට ගොඩාක් ගොඩාක් ආඩම්බර වෙන්න.
இந்த கனவுக்கான அடிக்கல்லை நாட்ட முடிந்தமையை எண்ணி, அடித்தளம் இட முயன்றமையை எண்ணி நாம் பெருமிதம் கொள்கின்றோம்.
පාලම හැදුවම ඉවර වෙන්නේ ඔයගොල්ලෝගේ අනාගතේ.
பாலம் நிர்மாணிக்கப்படுவதனூடாக உங்களுடைய பிரச்சினைகள் முடிவுக்கு வரும்.
පාසල් වල වැඩ කටයුතු, ව්‍යාපාරික වැඩ කටයුතු, මේ හැමෝම ඉතින් ඒ ඔක්කොමත් එක්ක මේක සාර්ථකව නිමා කරන්න ගම්මැද්ද ටීම් එකට ධෛර්යය ලැබේවා කියලා
கற்றல் செயற்பாடுகள், வர்த்தக நடவடிக்கைகள், வியாபாரம் இவை அனைத்தும் இலகுபடுத்தப்படும். எனவே அனைவருடனும் ஒன்றிணைந்து இந்த பணியை வெற்றிகரமாக நிறைவு செய்ய கம்மெத்தவுக்கு பலம் கிடைக்க வேண்டும் என நான் பிரார்த்திக்கின்றேன்.
මම ප්‍රාර්ථනා කරනවා.
மழைக்காலம் ஆரம்பமாவதற்கு முன்னதாக திட்டமிடப்பட்டுள்ள வகையில் இந்த பாலத்தின் நிர்மாணப் பணிகளை பூர்த்தி செய்ய முடியும். கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்னா அத்துக்கோரள உள்ளிட்ட கம்மெத்த குழாத்தினர் எப்போதும் போன்றே இப்போதும் இந்த திட்டத்துக்கான பங்களிப்பை வழங்குகின்றனர்.
සමහර විට සමහර එක්ට දකින්න පුළුවන් මේ පොඩි ගමක පොඩි පාලමක් කියලා නේද?
சில நேரங்களில் இதனை சிறியதொரு கிராமத்தில் அமைந்த சிறிய பாலம் என எவரும் நினைக்கலாம்.
නමුත් ඔබතුමන්ලාට එහෙමද? මේක පොඩි පාලමක්ද? මේක ලොකු ප්‍රශ්නයක්.
ஆனால் நீங்கள் அவ்வாறு நினைப்பீர்களா?
මට මතකයි හිමිලියාකඩ ලොකු වැඩක් වුණානේ අවුරුදු දෙක තුනකට කලින්.
இது சிறிய பாலமா? இது ஒரு பாரிய பிரச்சினை.
අර හිමිලියාකඩ ලස්සන වැව ගාව පාරක් කපලා මාරම පිස්සුවක් හැදුවානේ.
ஹிமிலியா கடையில் சுமார் 2-3 ஆண்டுகளுக்கு முன்னர் அழகான வாவியை அண்மித்து மிக பெரும் ஆரவாரங்களுடன் வீதி நிர்மாணிக்கப்பட்டதல்லவா?
හැබැයි අන්තිමට මොකද වුනේ? මේ දෙපැත්ත කාපට් කළා මොකද වුනේ?
எனினும் கடைசியில் என்ன நடந்தது?
බොරු නම් කියන්නේ.
இரு மரங்கிலும் காப்பட்டிடப்பட்ட போதிலும் என்ன நடந்தது?
මැදට පාලම නෑ. පාරකට කාපට් කරන එක හොඳ දෙයක්.
பொய்யென்றால் கூறுங்கள்.
රජයක් කළ යුතු දෙයක්.
நடுவில் பாலம் இல்லை அல்லவா?
නමුත් සැලසුම්ගතව ඒ හැම කාර්යයක්ම අවසන් කළ යුතුයි.
வீதியை காப்பட்டிடுவது நல்லது. அரசாங்கம் செய்ய வேண்டிய பணியே அது.
දැන් ගම්මැද්ද අවුරුදු 20ක් විතර මේ ආකාරයෙන් ක්‍රියාත්මක වෙනවා.
ஆனாலும் திட்டமிடலுடன் வினைத்திறனாக அந்த பணி முன்னெடுக்கப்பட வேண்டும்.
මේ හැම කාලයක්ම අපි පහු කරගෙන ආවට ගම්මැද්ද කරන සේවය වෙනස් වෙලා නැහැ.
கம்மெத்த 20 வருடங்களாக இவ்வாறு செயற்படுகிறது. நாம் அனைத்து காலகட்டங்களையும் கடந்து வந்தாலும் கம்மெத்த ஆற்றும் சேவைகள் மாறவில்லை.
ඊටත් වඩා කඩිනම් වෙලා තියෙනවා. ඊටත් වඩා ශක්තිමත් වෙලා තියෙනවා.
கடந்த காலங்களை விடவும் அவை துரிதப்படுத்தப்பட்டுள்ளன, மேலும் வலுவடைந்துள்ளன.
ඒකට හේතුවක් මිත්‍රවරුනි, ගම්මැද්ද ක්‍රියාත්මක වෙන්නේ යම් ක්‍රියාදාමයක් මත.
அதற்கு காரணம் உள்ளது நண்பர்களே.
ඒ නිසා මේක නිකන් සාමාන්‍ය සමාරම්භක උලෙලක් නෙමෙයි.
கம்மெத்த திட்டமிடலுடன் இயங்குகிறது. எனவே இது வளமையான ஆரம்ப நிகழ்வல்ல.
ඔබලාගේ සීන සැබෑ වෙන ඒ දවස තවත් ලං වෙන ඉතාමත්ම විශේෂ දවසක්.
உங்களுடைய கனவு நிறைவேறும் நாளை மேலும் நெருக்கமாக்கும் மிக முக்கிய நாளே இது. இன்னும் சில மாதங்களில் மழை பெய்ய ஆரம்பிப்பதற்கு முன்னர் நாம் இந்த பணியை நிறைவு செய்ய முயற்சிப்போம்.
තව මාස කිහිපයකින් මං හිතන්නේ වැස්ස පටන් ගන්න කලින් අනිවාර්යයෙන් මේ දැවැන්ත කර්තව්‍ය ඉවර කරන්න අපි උත්සාහ කරනවා.
எந்தளவு மழை நீர் பெருக்கெடுத்தாலும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுடன் பாதுகாப்பாக நாளாந்த கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
එතකොට මොනතරම් ජල කන්දරාවක් මෙතනින් ගලාගෙන ගියත් ඔබතුමන්ලාට දරුවන් සමග ඉතාමත්ම ආරක්ෂිතව එදිනෙදා වැඩ කටයුතු කරගෙන යන්න පුළුවන්.
இதுவே கம்மெத்தவின் வாக்குறுதி.
එයයි ගම්මැද්දේ පොරොන්දුව.
இன்று முதல் இந்த கிராமங்களை சேர்ந்த மக்களின் கண்கள் எதிர்காலத்தையே காணும்.
අපි යමු ගම්මැද්දට පොදු මහ ජන කල අතරට
இதே போன்ற எமது மக்களின் கனவுகளை நனவாக்குவதற்கு கடந்த காலம் முழுவதும் கம்மெத்தவினால் முடிந்தது.
දැන හඳුනාගෙන ජන දුක
இதன் மூலம் பல திட்டங்கள் வெற்றிகரமாக மக்களின் கரங்களில் கொண்டு சேர்க்கப்பட்டன.
විසඳුම් පිළියම් සෙවුමට.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண், எப்போதும் மக்களுடன்.